மந்திரம் சொன்னா உடனே நமக்கு வந்து லாட்டரி விழுந்துரும், மந்திரம் சொன்னா உடனே பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதாவது நீங்க நம்ம ஷார்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பாக்குறோம், கோடிகளில் பணம் கொட்ட தனவசியம், இந்த மந்திரம், இந்த தகடு வருதா?
ஓகே.
நிறைய. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி மந்திரங்களை உச்சரிக்கிறது தப்பா சார் அப்படின்னா உச்சரிக்கிறது தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஏதோ ஒண்ணு நீங்க பீஜ மந்திரத்தையோ இல்ல வந்து அந்த ஒலி அதிர்வையோ உச்சரிச்சு நீங்க வந்து ஒரு இறைநிலைக்கு போக போறீங்க. அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு இறை நிலையில இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வேண்டி கூப்பிட போறீங்க. அது நல்லதா?
ஓகே.
அது நல்லதுதான். ஆனா அதனால மட்டும் உங்களுக்கு கோடி கோடியே கொட்டிருமா?
கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. சரி, அப்போ சார் அந்த மந்திரத்துக்கு அப்ப பலனே இல்லையா சார்? அப்ப என்னதான் சார் பலனு? அதனால எங்களுக்கு நல்லதே நடக்காதா சார் அப்படின்னா நடக்கும். என்ன நடக்கும்னா, நீங்க என்ன வேண்டுதல் வச்சு, நீங்க என்ன இச்சையோட, நீங்க என்ன மன லட்சியத்தோட நீங்க அந்த அந்த குறிப்பிட்ட பிரேயர், அந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்க சொல்றீங்களோ அது நடைபெறுவதற்கான டைரக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல. நம்ம எந்த டைரக்ஷன்ல போனா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட் மேப் இருக்குல்ல, அந்த ரூட் மேப்பை அது காட்டும்.
ஓகே.